வீடுகளுக்கு போய் கணக்கெடுக்கிற ஒர்க்குங்க. பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம். எங்கே எப்படி அந்த விவரங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய dollar city news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் வாய்ப்பு செய்திகள் உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக டெய்லி வந்துகிட்டே இருக்கும். இந்த நிகழ்ச்சியை வழங்குபவர்கள் வால்ரஸ் குரூப் திருப்பூர். இந்த வேலைவாய்ப்பு வந்து madurai யிலைங்க. madurai யில் வந்து thirumangalam அப்படிங்கிற பகுதியில் கிராமங்களில் இருக்கிற வீடுகளுக்கு போய் கணக்கெடுக்கிற ஒர்க், இந்த சென்சஸ் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வீடுகளுக்கு போய் அவங்களுடைய பெயர், வயது, அவங்களுடைய முகவரி இதெல்லாம் செக் பண்ணி அவங்களோட சென்சஸ் எடுக்கிற மாதிரி புள்ளி விவரங்கள்லாம் எடுக்கணும். இதற்கு பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. டென்த்து, டுவெல்த்து, டிகிரி படித்த பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. அதே சமயத்தில் வெளியூர் பெண்களாக இருந்தால் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தங்குற செலவு, சாப்பிட்ற செலவு எல்லாமே கம்பெனி பார்த்துக்கிறாங்க. salary பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் தராங்க. அவங்களுடைய தகுதி, திறமை, அனுபவம் இதெல்லாம் பொறுத்து அவங்க பன்னெண்டுலேருந்து பதினஞ்சுக்குள்ளே salary வாங்கிக்கலாம். சரிங்களா? கள மேற்பார்வையாளர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஃபீல்டு சூப்பர்வைசர்கள், அந்த போஸ்ட்டுக்கு நிறைய பெண்கள் தேவைப்படுறாங்க. ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Six three eight three zero eight seven eight three two, இன்னொரு number eight one four eight one six seven eight zero nine. ரெண்டு நம்பரையும் தமிழில் சொல்கிறோம், பொறுமையாக நோட் பண்ணிக்கோங்க. ஆறு மூன்று எட்டு மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஏழு எட்டு மூன்று இரண்டு, இன்னொரு நம்பர் எட்டு ஒன்று நான்கு எட்டு ஒன்று ஆறு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது. வேலைவாய்ப்பு, ஆட்கள் தேவை, ஜாப் ரெடியாக இருக்குது. பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. All the best. அடுத்தது இந்த பிஸ்னஸ் வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரிங்க. hemalatha மேடம் madurai யில் இருக்காங்க. அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வீட்டிலேருந்தே ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, இவங்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Nine four eight nine six three one three five three. தமிழில் சொல்கிறோம், நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பது நான்கு எட்டு ஒன்பது ஆறு மூன்று ஒன்று மூன்று ஐந்து மூன்று. நோட் பண்ணிட்டீங்களா? இவங்க வந்து napkin இருக்கு இல்லையா, பெண்கள் பயன்படுத்தக்கூடியது, அதை இயற்கை முறையில் எப்படி தயாரிக்கிறது, செயற்கை கெமிக்கல் இல்லாமல் எப்படி உருவாக்குறது, அது எப்படி பிஸ்னஸ் பண்ணுறது அப்படிங்கிற மூலப்பொருட்கள் எங்கே மார்க்கெட் பண்ணுறது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க கற்றுக் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. வீட்டிலேருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இதே மாதிரி நீங்களும் உங்கள் கம்பெனி விளம்பரங்களை இ பேப்பர் மூலமாக நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்கணும் அப்படின்னா டூ செவன்ட்டி ஃபைவ் இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தான். காண்டாக்ட் பண்ணிக்கங்க, ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்கள் வால்ரஸ் குரூப் திருப்பூர்.
அடுத்த வீடியோவில் என்னென்ன வேலைவாய்ப்புகள் இருக்குது, வீட்டிலேருந்து என்ன மாதிரி business பண்ணலாம் அப்படிங்கிற தகவல்லாம் வருது. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.